நம்முடைய ஆலயத்தினுடைய மகிமை உங்களுக்கு தெரியுமா? ஆலயத்தினுடைய வரலாறை நான் கொஞ்சம் படிச்சு பார்த்தேன். ஒரு நாள் படிச்சு பார்க்கும்போது இந்த ஆலயத்தை நம்முடைய முன்னோர்களாம் சேர்ந்து கட்டும்போது இங்கிலாந்து தேசத்திலிருந்து நம்முடைய ஆலயத்தை கட்டுறதுக்காக பணம் வந்துதான். அவங்க கொடுத்துருக்குறாங்க பணம் கொஞ்சம், இதை வச்சு கட்டுங்க. நீ நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்களான்னு தெரியுமா? நாங்க கும்பிடுற சாமிக்கு நாங்க ஆலயத்தை கட்டுறோம், உன் பணம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி வந்த பணத்தை திருப்பி அனுப்பி குடும்பத்துல ஒவ்வொரு ஆளா வந்து ஆலயத்துல இருந்து வேலை செஞ்சு பைனியையும் சுண்ணாம்பு கருப்பட்டி எல்லாம் கொண்டு வந்து போட்டு கடுக்காயெல்லாம் போட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஆலயத்தை கட்டி எழுப்பி, அந்த ஆலயம் எத்தனை ஊழியக்காரர்களை எழுப்பியிருக்கு, எத்தனை பரிசுத்தவான்களை எழுப்பியிருக்கு. இந்த மகிமையான ஆலயத்துல நீங்களும் நானும் உறுப்பினராக இருந்து கடைசியில நரகம் போயிடக்கூடாது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, அப்போ இருந்த கோயில் குட்டியார் அண்ணன்ட்ட வெள்ளிக்கிழமை ஆனான்னு நினைக்கிறேன், வெள்ளிக்கிழமையா சனிக்கிழமையா தெரியல, அதை நான் மறந்துட்டேன். அப்போதான் சர்ச்சை கழுவி விடுவாங்க அந்த அண்ணன். அந்த அண்ணன் கழுவி விடும்போது வயக்காட்டில் பூச்சி அடிச்சிருந்துச்சுன்னா, இப்போ உள்ள வாலிப பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கவனிச்சுக்கோங்கம்மா நம்ம ஆலயம் என்னன்னு. வயக்காட்டில் பூச்சி விழுந்துருந்துச்சுன்னா அந்த கோயில் குட்டியார் அண்ணன்ட்ட என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு குடமும் ஒரு வாளியும் கொடுத்துருவாங்க முன்னாடி கொண்டு வந்து. அந்த ஆல்ட்ரை கழுவி விடுற தண்ணியை அந்த குடத்துல பிடிச்சி வைப்பாங்க கோயில் குட்டியார். கோயிலை பெருக்கிற தூசியெல்லாம் அந்த வாளியில போட்டு வச்சிருப்பாங்க. அடுத்த நாள் அந்த தூசியையும் அந்த தண்ணியையும் கொண்டு போய் வயலை சுத்தி சுத்தி வந்து பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபத்தை மட்டும் சொல்லி, அந்நிய பாஷையெல்லாம் தெரியாது அவங்களுக்கு, வேற எதுவும் தெரியாது. பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபத்தை மட்டும் சொல்லி அந்த தூசியை வயல்ல இறைச்சிட்டு அந்த தண்ணியை வயல்ல தெளிச்சிட்டு வந்துருவாங்க. அடுத்த நாள்ல வயல்ல ஒரு பூச்சி இருக்காது. தெரியுமா? தெரியுமா? இந்த வரலாறுலாம் தெரியணும். கோயில் புஸ்தகி வந்திருக்கிறீங்களே, இந்த வரலாறுலாம் தெரியணும். ஏதோ ஒரு பேருக்காக, புகழுக்காக, ஆடம்பரத்துக்காக வந்து நானும் பெருசா செய்யறேன், சர்ச்சில் வந்து கோயில் பிரஷ்டையை நாங்க விமர்சையா கொண்டாடுறோம், இப்படி அல்ல. இதுக்கு வரலாறு உண்டு, மிகப்பெரிய வரலாறு உண்டு. தேவன் அசைவாடின இடம், தேவன் எழுந்தருளின இடம், இங்க இருந்து பயங்கரமான அற்புதங்கள் அடையாளங்கள் நடைபெற்ற இடம். இன்றைக்கும் தேவன் அதே ஆசையோடு காத்திருக்கிறார். நம்ம எல்லாரையும் ஆசீர்வதித்து ஆசீர்வாதத்தின் சிகரமாகிய பரலோக ராஜ்யத்துல உங்களையும் என்னையும் கொண்டு போய் வைக்கணும் நீ ஆசையோடு காத்திருக்கிறார். இந்த மகிமை பொருந்திய ஆலயத்துல உறுப்பினராய் இருந்துட்டு கடைசியா இடது பக்கத்துல போய் நின்னா ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? இவ்வளவு மகிமை பொருந்திய ஆலயம், எத்தனை பரிசுத்தவான்களுடைய பாதத்தை ஏந்தி இருக்கிற ஆலயம், எத்தனை பரிசுத்தவான்களுடைய சத்தத்தை தொனிக்க பண்ணின ஆலயம். இந்த ஆலயத்துல இருந்து இவ்வளவு செய்திகளை கேட்டுட்டு இவ்வளவு நன்மைகளை பெற்று நீ நரகத்துக்கு வந்துட்டியே அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வரப்போகிற தண்டனை கடுமையானதாக இருக்கும், கடுமையானதாக இருக்கும். மனம் திரும்ப வேண்டும். இன்னைக்கு நான் செத்தா பரலோகத்துக்கு போவேன்ற நம்பிக்கை இருக்கணும் எனக்கு. பரிசுத்தமுள்ள.